திராவிடம் செத்துக்கொண்டே இருக்குது. ஏன்னா உண்மையான இதை மாத்தணும் அப்படின்னா திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரு தீர்வு தான். அதற்கு எதிர் வந்து தமிழ் தேசியமாகத்தான் இருக்கு.
திராவிடம் செத்துக் கொண்டிருக்குதுன்னு சொல்றவங்க திராவிடத்திற்கு உயிர் கொடுக்கணும். திராவிடத்திற்கு உயிர் கொடுக்கறதுல திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை திராவிட கட்சிகள் தவறிட்டாங்க. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலைத்தான் முன்னெடுக்கிறீங்க. இதை நீங்க மறுக்க முடியுமா? அப்ப இந்தியா, நான் இந்தியன் இல்லை, என் நாடு இந்தியா இல்லை என்பதற்காக பிறந்தது என்பதை எதிர்ப்பதற்காக பிறந்த ஒரு அடையாள சொல் தான் திராவிடம். இந்திய ஆதிக்கம் என்ற ஒன்று இருக்கிற வரைக்கும், பார்ப்பனியம் இங்கே கோலோச்சி கொண்டிருக்கிற வரைக்கும் திராவிடம் உயிரோடு இருக்கும், உயிர்ப்போடு இருக்கும். திராவிடம்னா அது ஒரு கட்சிக்குரியது அல்ல. திராவிட நாடு சொல்ல மாட்டாங்க, தமிழ்நாடு சொல்லலாம்ல. தமிழ் தேசிய கட்சி தானே அது. கூட்டாட்சியை கோர்றீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே வந்து முடிந்ததோ அங்கிருந்து naam thamizhar katchi தன் அரசியலை தொடங்குகிறது என்று நான் குற்றம் சாட்டுறேன். அண்ணன் seeman பேசுகிற அரசியலில் தமிழ் தேசியம் இருக்கானா? இருக்கு. ஆனால் தமிழ் தேசிய இலக்கு இருக்கா? தமிழ் தேசிய லட்சியம் இருக்கா? தேசிய கட்சிகளை அவர் எதிர்க்கிறாரே ஒழிய இந்திய தேசியத்தை எதிர்ப்பதில்லை.
தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுங்கிறதுல தமிழ் தேசியம் இல்லையா? அப்போ
இல்ல, தமிழன் ஆண்ட போதெல்லாம் இந்த தமிழ்நாடு யார் கீழ இருந்துச்சு? நீட்டு விலக்குக்கு நான் சட்டம் கொண்டு வருவேன், இந்திய அரசு அதை மறுக்குது அல்லது மதிக்கலைன்னா நான் அதை மீறி நீட் தேர்வை நடத்த விடமாட்டேன்னு சொல்றீங்களே, சொல்லுவீங்கல்ல, அதை இன்றைக்கு ஸ்டாலினுக்கு நீங்க வழிகாட்டுங்க. முதலமைச்சர் பதவியை அடைவதுதான் தமிழ் தேசியம் என்றால் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தலைவர் பிரபாகரனை முதலமைச்சர் ஆக்குகிறேன் என்றுதான் அன்றைய தலைமை அமைச்சர் ராஜீவ்காந்தி சொன்னார். அது என் மக்களுக்கு நான் செய்கிற துரோகம் என்று சொன்னார். இதுதாங்க thamizh desiyam. தமிழீழ குடியரசு என்கிற இலக்கை விட்டு கொடுக்காமல் நான் எந்த அரசியல் முடிவை வேண்டுமானாலும் எடுப்பேன், எந்த அரசியல் நகர்வுகளை வேண்டுமானாலும் செய்வேன். இந்த இலக்கே இல்லாமல் நீங்கள் எல்லாவற்றையும் அந்தரத்தில் பேசிக்கொண்டே இது தமிழ் தேசியம் என்று சொன்னால் அது தமிழ் தேசியமாக இருக்க முடியாது, அது தமிழ் தேசியம் இல்லை.
The news light பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து பாரதி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அண்மையில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு தொண்டருடைய பேட்டி ஒன்று பார்த்தோம். அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, கொள்ளையடிக்கிறது, குடும்பங்களை பெருக்கிறது, குடும்ப வருவாய்களை பெருக்கிறது, குடும்பத்துக்காக எல்லாம் செய்வது, இதுதான் திராவிடம். திராவிடம்ங்கிறது ஒரு அழிந்து கொண்டு இருக்கிறது, செத்து கொண்டு இருக்கிறது. எனவே அதுக்கு மாற்று தான் வந்து தமிழ் தேசிய அரசியல் இங்கே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. முதல்ல திராவிடம்ங்கிறது ஒரு கட்சியோட சுருக்கி பார்க்கலாமா? அது செத்து கொண்டு இருக்கிறது அப்படின்றது சரியா? திராவிடம்ங்கிறது தமிழ் தேசியத்துக்கு எதிரானதா?
ஆரியம் என்ற ஒன்று இருக்கிற வரைக்கும், இந்திய ஆதிக்கம் என்ற ஒன்று இருக்கிற வரைக்கும், பார்ப்பனியம் இங்கே கோலோச்சி கொண்டிருக்கிற வரைக்கும் திராவிடம் உயிரோடு இருக்கும், உயிர்ப்போடு இருக்கும். ஏன்னா திராவிடம் என்பது பார்ப்பனிய எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு, இந்து மத எதிர்ப்பு, இந்திய ஆதிக்க எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, இவையெல்லாம் இவற்றைத்தான் நாம் திராவிடம்னு சொல்றோம். திராவிடம்னா அது ஒரு கட்சிக்குரியது அல்ல. நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிடம் என்கிற கோட்பாட்டோடு சரிநிகராக பார்த்து நீங்க பேசுறீங்கன்னா, திராவிடம்னு எந்தெந்த கட்சிகள்லாம் பேர் வைத்திருக்கிறதோ அதெல்லாம் திராவிட கட்சின்னு பொருள் கொள்ள முடியுமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட கோட்பாட்டின் அடிப்படையில் தான் அந்த கட்சி நடந்து கொண்டிருக்கா? இது நம்ம விஜயகாந்த் அவர்களுடைய தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், திராவிடத்திற்கும் தேசிய முற்போக்குக்கும் என்ன தொடர்பு? அனைத்திந்தியன்னு வருகிற போதே திராவிடம் என்கிற சொல் பொருள் இழந்து போயிடுது. தேசிய என்று வருகிற போதே திராவிடம் என்பது பொருள் இழந்து போயிடுது. திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியாவினுடைய நலன், இந்தியாவினுடைய இந்திய அரசியலோடு இயைந்து கரைந்து போகுமானால் அதுவும் திராவிடத்தை கைவிட்டதாகத்தான் பொருள். திராவிடம்னா இந்திய எதிர்ப்பு, தமிழ்நாடு விடுதலை, இந்த அரசியல் உள்வாங்கப்படவில்லையானால் அது திராவிடம் என்கிற முழுமையை பெறாது. இவங்க எந்த பொருளில் அதை சொல்றாங்கன்னு தெரியல. இந்திய ஆதிக்கம் இருக்கிற வரைக்கும், பார்ப்பனிய ஆதிக்கம் இருக்கிற வரைக்கும், என தந்தை பெரியார் சொன்னார், இந்திய அரசு என்பது பார்ப்பன பனியா அரசு என்று அவர் வரையறுத்தார். இதே வரையறையை அண்ணல் அம்பேத்கரும் கொடுத்தார். அந்த பார்ப்பன பனியா அரசை வீழ்த்துகிற அரசியல் தான் திராவிட அரசியல். அதனாலதான் பெரியார் 38இல் தமிழ்நாடு தமிழருக்கு
திராவிடம் செத்து கொண்டு இருக்கிறது அப்படின்னா என்ன சொல்ல வராங்க? ஏன்னா இப்போ அதிமுகவுடைய வாக்குகளை அவங்க கேட்குறாங்க, தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகளை கேட்குறாங்க. இப்படி சொல்லிக்கிட்டே ஒரு பக்கம் திராவிட செத்துருச்சுன்னா அப்போ அதிமுகவை அவங்க திராவிட கட்சியா பார்க்கலையா? அப்போ
இல்ல, அவங்க திராவிடத்தை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா திராவிட அவங்க குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சொல்றாங்க. திராவிட எதிர்ப்பு என்பதை அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை, ஏன்னா பெரியாரை வீழ்த்துவதற்கோ அல்லது பெரியாரை கொச்சைப்படுத்துவதற்கோ அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிற அரசியல் நடவடிக்கைகள், ஆட்சி முறைகளை எல்லாம் அவர் மீதான பழியாக சுமத்தி தான் அவரை வந்து இல்லாமல் செய்வது அல்லது ஓரங்கட்ட செய்வதெல்லாம் செய்யறாங்க. அது இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் அன்றைக்கு, அதாவது பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற அரசியலை 56இலிருந்து இறுதி வரைக்கும் முனைப்போடு முன்னெடுத்தார். 44இல் திராவிடர் கழகம், இவர் திராவிட முன்னேற்ற கழகமாக பேரறிஞர் அண்ணா திமுகவை தொடங்கிய பிறகு அவர் தமிழ்நாடு தமிழருக்கேவை கைவிட்டு விட்டார். திராவிட நாடு திராவிடருக்கேன்னார். பெரியார் கூட கேட்டாரு, இனிமேல் நீ எப்படி திராவிட நாடு திராவிடருக்கேன்னு சொல்லுவ? 56இல் மொழி வழியா மாநிலங்களை அவனே பிரிச்சு கொடுத்துட்டான், இனி தமிழ்நாடு தமிழருக்கேன்னு தான் சொல்றோம். ஆனால் அண்ணா அதையே தான் தொடர்ந்தார். பிறகு அந்த திராவிட நாடு விடுதலை கோரிக்கையும் கைவிட்டார். அதற்கு எதிராகவும் சட்டம் வருகிறது என்ற பிறகு கூட்டாட்சியை முன்வைத்தார். இதே கூட்டாட்சியை naam thamizhar katchi இன்றைக்கு முன்வைக்குதா இல்லையா? அவர்கள் தமிழ்நாடு விடுதலையை முன்வைக்கிறாங்களா? திராவிட நாடு சொல்ல மாட்டாங்க, தமிழ்நாடு சொல்லலாம்ல. தமிழ் தேசிய கட்சி தானே அது, தமிழ்நாடு விடுதலை கோரலாம்ல. சரி, தமிழ்நாடு விடுதலை கோரல, கூட்டாட்சியை கோர்றீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கே வந்து முடிந்ததோ, தன்னுடைய கோட்பாட்டு அரசியலில் எங்கே வந்து முடிந்ததோ அங்கிருந்து naam thamizhar katchi தன் அரசியலை தொடங்குகிறது என்று நான் குற்றம் சாட்டுறேன். இதற்கு அவங்க விடை சொல்லணும். திராவிடம் செத்துக் கொண்டிருக்குதுன்னு சொல்றவங்க திராவிடத்திற்கு உயிர் கொடுக்கணும். திராவிடத்திற்கு உயிர் கொடுக்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை திராவிட கட்சிகள் தவறிட்டாங்க. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலைத்தான் முன்னெடுக்கிறீங்க. இதை நீங்க மறுக்க முடியுமா?
இல்ல, அவர் சொல்லக்கூடிய மாநில உரிமை இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய குரல் தான் சீமானும் பேசுறான்னு சொல்ல வரீங்களாப்பா?
ஆமா ஆமா, உறுதியாக. வேற என்ன இருக்குன்னு சொல்றேன். இவங்க அவங்களுடைய கொள்கை வரைவுகளை நீங்க எடுத்துக்கோங்க. இனத்தின் விடுதலைன்னு சொல்றாங்க. இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலைன்னு சொல்றாங்க. இந்த இனத்தின் விடுதலையை தந்தை பெரியார் பேசியிருக்கிறார். பெரியாருடைய தளபதியாக இருந்து அண்ணா பேசியிருக்கிறார். அதை கைவிட்டது யார்? எப்ப திமுக மலர்ந்ததோ அப்ப திராவிட நாடு தமிழ்நாடு தமிழருக்கேவை திமுக கைவிட்டது. திராவிட நாடுக்கு வந்தாங்க, பிறகு கூட்டாட்சிக்கு வந்தாங்க. இன்னைக்கு நீங்க என்ன வரைவு சொல்றீங்க? உங்க கொள்கை என்ன? நீங்க கூட்டாட்சியை முன்வைக்கிறீங்களா இல்லையா? நீங்க ஈழம் பெறுவதற்கே என்ன யோசனை வைத்திருக்கிறீங்க?
இல்ல, அப்ப நாம் தமிழர் பேசுற தமிழ் தேசியம் இல்லைங்கிறத அவங்க குற்றச்சாட்டா? அப்போ
thamizh desiyam இல்லை. அதாவது நான் என்ன சொல்றேன், thamizh desiyam இப்போ எல்லோரும் நல்ல தமிழில் பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்றோம். அது தமிழ் தேசியமான? ஆமாம். வணிக கடைகளினுடைய நிறுவனங்களுடைய பெயர்கள் எல்லாம் நல்ல தமிழில் இருக்கணும்னு சொல்றோம். அது தமிழ் தேசியமான? ஆமாம், thamizh desiyam. ஜல்லிக்கட்டு போராட்டம் தமிழ் தேசியமான? ஆமா, தமிழர்களாக ஒன்றுபட்டாங்க, அது தமிழ் தேசியம். இப்படி மீத்தேனுக்கும் ஸ்டெர்லைட்டுக்கும் மக்கள் திரள்றாங்க பாருங்க, தமிழர்கள் என்கிற உணர்வோடு அணு உலைக்கு எதிராக திரண்டாங்க பாருங்க. இந்த போராட்டங்கள் 38 மொழி போராட்டம், 65 இரண்டாம் மொழி போர், இதையெல்லாம் தமிழ் தேசிய போராட்டங்கள் என்று அழைக்கலாமே ஒழிய அதுவே தமிழ் தேசியம் ஆகாது. அண்ணன் seeman பேசுகிற அரசியலில் thamizh desiyam இருக்கானா? இருக்கு. ஆனால் தமிழ் தேசிய இலக்கு இருக்கா? தமிழ் தேசிய லட்சியம் இருக்கா? தமிழ் தேசியம்னா இப்போ நீங்க இரண்டாம் மொழிப்போர் இருக்கு.
என் லட்சியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? அப்போ நோக்கம் இல்லைன்னு இப்போ எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
அவர்கள் எந்த தீர்வையும் இந்த இந்திய கட்டமைப்பிலிருந்து விடுபடுகிற அரசியலை அவர் தொட்டு கூட பேசுவதில்லை. நீங்க கவனிச்சு பாருங்க, எந்த மேடைகளிலும் அவர் பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறார், காங்கிரஸை எதிர்க்கிறார், தேசிய கட்சிகளை அவர் எதிர்க்கிறாரே ஒழிய இந்திய தேசியத்தை எதிர்ப்பதில்லை.
தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுங்கிறதுல தமிழ் தேசியம் இல்லையா? அப்போ
இல்ல, தமிழன் ஆண்ட போதெல்லாம் இந்த தமிழ்நாடு யார் கீழ இருந்துச்சு? ஒரு தமிழன் ஆள்றான். இப்ப அண்ணன் seeman நாளைக்கு முதலமைச்சர் ஆயிடுறாரு. இந்த தமிழனை யார் ஆள்வார்? அன்னைக்கும் நரேந்திர மோடி தலைமை அமைச்சராக இருக்காருன்னா ஒரு குஜராத்தியர் தான் தமிழனை ஆள்வார். இந்த முதலமைச்சரை இந்தியா தான் ஆளணும். இல்லை, சட்டத்தின் ஆட்சி இது. இந்திய அரசமைப்பின்படி தான் நீங்க செய்யணும். நீங்க வந்து ஒரு வேட்புமனு தாக்கல் செய்யறதா இருந்தாலும், நாளைக்கு பதவி பிரமாணம் எடுப்பதாக இருந்தாலும், இந்த இந்திய அரசமைப்புக்கு உண்மையாக இருப்போம், இந்திய இறையாண்மைக்கு ஒருமைப்பாட்டிற்கு உண்மையாக இருப்போம் என்றெல்லாம் சொல்லி வேட்புமனு தாக்கல் செய்யும் போதே இதை நீங்க சொல்லி ஆகணும். நாளைக்கு முதலமைச்சர் ஆன பிறகு நீங்க என்ன சொல்லணும்? இந்திய அரசமைப்புக்கு உண்மையாக இருப்பேன்னு சத்தியம் செய்துவிட்டு அந்த பதவிக்கு
இல்ல, ஃபார்மாலிட்டி செஞ்சுட்டு அவங்களுக்கு எதிராக நிற்பாரு, நிதி தரலன்னா உங்களுக்கு தர வேண்டியதெல்லாம் மாட்டுவேன்னு சொல்லுவார்ல அவரு.
இல்லைங்க, நான் சொல்றது நீங்க தமிழன் சொல்றீங்க, இதற்கு உண்மையாக இருப்பேன்னு சொல்றீங்க. அரசமைப்பு முதலமைச்சர் யாருக்கு உட்பட்டவர்னு சொல்லுது. முதலமைச்சர் இப்ப நீட் விலக்கு சட்டப்பேரவையில் சட்டமே கொண்டு வந்தோம், சட்ட முன்வடிவு கொண்டு வந்தோம், அனிதா சட்டம்னு பெயர். இது மாதிரி எத்தனை சட்டப்பேரவை தீர்மானங்கள் கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு தீர்மானம், இப்படி எத்தனையோ தீர்மானங்கள். ஈழப்போர் நடந்த போது கலைஞர் போட்ட தீர்மானம், ஜெயலலிதா அவர்கள் போட்ட தீர்மானம், எத்தனையோ இருக்கு. நீட் எல்லாத்த விட நீட்டுங்கிறது ஒரு சட்ட முன்வடிவு, அனிதா சட்டம். இத்தனை நம் பிள்ளைகள் அதனாலேயே தற்கொலை செய்து கொண்டு மாண்டிருக்காங்க. அடுத்த தலைமுறையுடைய கல்வி கனவை வேரோடு பொசுக்குகிற நீட் தேர்வுக்கு எதிராக நாம் ஒரு சட்டம் கொண்டு வரோம். தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணும்னு கேட்கிறோம். அந்த சட்ட முன்வடிவு என்னாச்சு? எடப்பாடி கொண்டு வந்தார். எடப்பாடி தமிழரா இல்லையா? கொண்டு வந்தார்.
நல்ல ஆண்மை உள்ள தமிழர் இல்லல்ல, நல்ல ஆண்மை உள்ள தமிழர் இல்லல்ல அவரு.
இல்ல, உங்களுடைய ஆண்மையை அதாவது நான் என்ன சொல்றேன், இந்திய அரசமைப்பு, நீங்க வீட்டுல நாய் வளர்ப்பீங்க, நாய்க்கு கழுத்துல பெல்ட் போட்டு சங்கிலி கட்டியிருப்பீங்க. நீங்க எவ்வளவு நீளத்திற்கு சங்கிலியை வைத்திருக்கீங்களோ அவ்வளவு நீளத்துக்கு நாய் சுதந்திரமாக தெரியலாம். அதோட அதிகாரம் அது. அது எவ்வளவு தூரம் திரியலாமோ, எவ்வளவு பெரிய சங்கிலிக்கு பொருத்தமாக அது சுத்தலாமோ அந்த வட்டம் வரைக்கும் அதனுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அதை மீற முடியாது. இந்திய அரசமைப்பு உங்களுக்குன்னு சில அதிகாரம்
இல்ல, அப்ப seeman வந்தாலும் எதுவும் செய்ய முடியாதுங்கிறதா உங்களுக்கு குற்றச்சாட்டா?
இல்ல, அவர் வழிகாட்டட்டும்ன்ற. நீட்டு, இப்ப நீட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு விலக்கு வேணுமா வேணாமா? நீங்க நாளைக்கு முதலமைச்சர் வந்தா ஆண்மையுள்ள முதலமைச்சர் நீட்டு விலக்குக்கு நான் சட்டம் கொண்டு வருவேன், இந்திய அரசு அதை மறுக்குது அல்லது மதிக்கலைன்னா நான் அதை மீறி நீட் தேர்வை நடத்த விடமாட்டேன்னு சொல்றீங்களே, சொல்லுவீங்கல்ல, அதை இன்றைக்கு ஸ்டாலினுக்கு நீங்க வழிகாட்டுங்க. நான் முதலமைச்சராக இருந்து இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்து இந்திய அரசை அதை மறுத்திருந்தால் நீட் தேர்வை அதை மீறி இந்திய அரசால் இங்கே நடத்த முடியாத நிலையை நான் கொண்டு வந்து விடுவேன். அதை நான் எப்படி கொண்டு வருவேன்னு உங்களுக்கு வழிகாட்டுறேன்னு வழிகாட்டலாம்ல, நம் பிள்ளைகளுக்காக வழிகாட்டலாம்ல, அந்த வழிகாட்டுங்க. இன்னைக்கு
இந்த அதிகாரமே இல்லாத பதவின்னு சொல்ல வர்றீங்களா அப்போ முதலமைச்சரா?
இறுதியிலும் இறுதியாக முதலமைச்சர் பதவி என்பது அதிகாரமற்ற பதவி. எப்படி அதிகாரம்னு சொல்லுங்க. அதாவது சட்டப்பேரவை தானே தமிழ்நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மன்றம், வேற ஏதாவது இருக்கா? அங்க சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்துடுறாங்க. அவங்க யாரால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க?
மக்களா?
அந்த தொகுதி தமிழ் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தொகுதிகளுக்குமான உறுப்பினர்களை மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்து சட்டப்பேரவைக்கு அனுப்புறாங்க. இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முதலமைச்சர் வர்றார். அப்போ முதலமைச்சர், இந்த சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எல்லோருமே தமிழ் மக்களால் வாக்களித்து குடியாட்சிய முறையில் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். இந்த இவர்கள் அமர்ந்திருக்கிற அந்த சட்டப்பேரவை என்பது தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற மன்றம். இந்த சட்டப்பேரவை இயற்றுகிற தீர்மானமோ சட்டமோ செயலுக்கு வரவில்லை, அது நடைமுறைக்கு வருவதில்லை. தில்லி அரசால் அது தூக்கி வீசப்படுகிறதுன்னா இந்த சட்டப்பேரவைக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இது மக்களுடைய மன்றம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு.
இல்ல, ஒண்ணுமே இல்லாத அதிகாரத்துக்கு தான் இத்தனை கட்சிகள் வராங்க, புதுசா ஒருத்தர் வராரு, ஒண்ணுமே இல்லாத அதிகாரத்துக்கு தான் வராங்கன்னு சொல்ல வரீங்களே, இது எப்படி நம்புறது அப்போ?
இங்க ஒரு நம்ம சில நேர்காணல சொல்ற, வட்டாட்சியர் இருக்கார், ஒரு தாசில்தார் இருக்கார், அவருக்கு அதிகாரங்கள் இருக்கா இல்லையா? இப்ப நம்ம ஒரு தொடக்கப்பள்ளி நடத்துறோம். அந்த தொடக்கப்பள்ளியில நம்ம தீயணைப்புத்துறை சான்று வாங்கணும், சுகாதார சான்று வாங்கணும், கட்டிட உறுதி சான்று வாங்கணும். இதெல்லாம் வாங்கினா பத்தாது, இதெல்லாம் அதிகாரம் தானே. தீயணைப்புத்துறை அதிகாரிக்கு அவர் கையெழுத்து போட்டாதான் எனக்கு அந்த சான்றிதழ் கிடைக்கும். சுகாதார சான்றிதழ் தர்றதுக்குன்னு ஒரு அதிகாரி இருக்கார், அவர் கொடுத்தாதான் எனக்கு அந்த சான்றிதழ்.
இல்ல, ஒரு நிர்வாகம் மாதிரில நீங்க சொல்ல வரீங்க அப்போ, அது முதலமைச்சர் அதிகாரம் இல்லையா அப்போ?
இருங்க, இருங்க, ஆமா ஆமா, நீங்க வேற என்ன செய்யறாங்கன்னு சொல்லுங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் இப்ப ஒண்ணு பாலங்கள் கட்டுறாங்க. இந்த மாதிரி இதெல்லாமே முனிசிபாலிட்டி வேலை மாதிரி உங்களுக்கு தெரியலையா? ஒரு நகராட்சியினுடைய வேலைகள். நீங்க சட்டமன்றம் என்றால் சட்டம் இயற்றணும். சட்டம் இயற்றுறதுங்கிறது இறைமை, அந்த அரசுக்கு இறைமை இருக்கணும். நீங்க இன்னொருவருடைய அனுமதியை கோர்றீங்களே, அது என்ன அதிகாரம்? நீங்க ஒரு சட்டத்தை இயற்றி தில்லி அரசிடம் அனுமதி கோரி காத்திருக்கிறீங்களே, அது என்ன அதிகாரம்?
இப்போ ஆடு மாடு, இப்போ விவசாயத்தை தேசிய பணியாக்குவேன், ஆடு மாடு மேய்க்கிறத வந்து அரசு பணியாக்குவோம், அப்போ அதெல்லாம் செய்ய முடியாதுங்கிறீங்களா?
நான்
அப்போ
தாங்க, நீங்கள் எந்த அளவு உங்கள் அதிகாரம் அனுமதிக்கப்படுகிறதோ அந்த அளவு செய்யலாம். நீங்கள் முன்வைக்கிற சில கோரிக்கைகள் பார்ப்பனியத்திற்கு உகந்த கோரிக்கைகளும் உண்டு. படிப்பு முக்கியம் இல்லை, படிப்பு தான் எல்லா உயரத்திற்கும் அடிப்படையா என்ற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வி பார்ப்பனியத்துக்கு உகந்தது. அப்படிப்பட்ட திட்டங்கள் எல்லாம் நீங்க கொண்டு வர்றீங்கன்னா அவன் ஏன் மறுக்க போறான்?
இப்போ பாஜகவுடைய பி டீமுங்கிறத உங்க குற்றச்சாட்டா? அப்போ
இல்லை, நான் அந்த குற்றச்சாட்டை நான் முன்வைக்க மாட்டேன். ஆனால் புறவிலை அதுதான் அவருடைய உள்நோக்கம், அக நோக்கம் அப்படிதான், அதுதான் நான் குற்றம் சாட்ட மாட்டேன். ஆனால் அவருடைய அரசியல் விளைவளவில் பாரதிய ஜனதா கட்சிக்குத்தான் துணை செய்து கொண்டிருக்கு. இதை அறிந்தோ அறியாமலோ செய்யறாங்க. அதை நான் இப்போ நம்ம இந்த நாடாளுமன்ற தேர்தலில் naam thamizhar katchi, ஏன்னா அவங்க முதலமைச்சர் ஆவதுதான் அதிகாரம்னு சொல்றாரு, சட்டமன்றத்தில் போய் அமருவதுதான் அவருடைய இலக்கா இருக்கு. அந்த முதலமைச்சர் பதவிக்கு வந்து நான் தமிழீழம் பெற்று தருவேன் என்பதுதான் அவருடைய வரைவுகளில் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முதலமைச்சருக்கான தேர்தல் இல்லையே. அங்கே யார் அமரப் போகிறார், இந்தியாவை யார் ஆள போறார், எந்த தலைமை அமைச்சர் ஆள போறாருங்கிறது தான் இந்த தேர்தலினுடைய மைய கேள்வி. அதுலேயும் முக்கியமானது, நரேந்திர மோடி இன்னொரு முறை வரக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சியிடம் இன்னொரு 5 ஆண்டுகளை ஒப்படைத்து விடக்கூடாது. இதுதான் மக்கள் முன்னிருந்த மையமான கேள்வி, மக்கள் எதிர்கொண்டிருந்த ஆபத்து. ஒரு ஒடுக்குண்ட மக்கள், நடுத்தர மக்கள், எல்லா தரப்பு மக்களினுடைய வளர்ச்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சி தடையாக இருந்தது. அது இந்த இந்தியாவை பாசிசத்தை நோக்கி நகர்த்தி சென்றது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி, ஏன்னா நீங்க யார் தலைமை அமைச்சர் என்பதை முன்வைக்கிறீங்களா? இல்ல. ராகுல் காந்தி வரணுன்றீங்களா? இல்ல, அவர் வரக்கூடாது. நரேந்திர மோடி வரணும்னீங்களா? இல்ல, அவர் வரக்கூடாது. சரி, நீங்க யாராவது ஒரு தலைமை அமைச்சரை முன்மொழிகிறீங்களா? அதுவும் கிடையாது. அப்போ தலைமை அமைச்சர் யார் என்பதை தெரிவு செய்கிற ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஒரு தலைமை அமைச்சரை முன்மொழிய மாட்டீங்க. ஏற்கனவே இருக்கிறவர் வரணுமா வேண்டாமான்னு சொல்ல மாட்டீங்க, யார் வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டீங்க. அப்ப எதற்காக நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிறீங்க?
உங்களுடைய மக்கள் எவ்வளவு வாக்களிக்கிறார்கள் என்கிற விழுக்காட்டை தெரிந்து கொள்வதற்காகவே இந்த தேர்தலை நீங்க சந்திச்சீங்கன்னு பொருளாகாதா? நீங்க அந்த முடிவை நீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டுமாவது நீங்க என்ன செய்திருக்கணும்? பாரதிய ஜனதாவுக்கு எதிராக நாங்கள் பரப்புரை செய்கிறோம், யாருக்கு வேணாலும் வாக்களியுங்கள், பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்காதீர்கள். ஏன்னா உங்களுடைய தேர்தல் இது நேரடியாக உங்களுடைய தேர்தல் அல்ல, முதலமைச்சருக்கான தேர்தல் அல்ல, யார் தமிழர் தலைமை அமைச்சர் என்று நீங்கள் முடிவு செய்கிற தேர்தலும் அல்ல. இந்த முடிவை நீங்கள் எடுத்திருந்தால் வாக்குகள் சிதறாது, எல்லா வாக்குகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக குவிவதற்கு நீங்கள் துணை செய்தவர் ஆவீர்கள். அப்படி செய்யாத போது நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு துணையாகி விட்டீர்களா இல்லையா? புறநிலையில் அதுதானே விளைவு, அதுதானே அரசியல் விளைவு. அந்த அர்த்தத்தில் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு துணை போய்விட்டீர்கள்.
சரிதான், தமிழ் தேசியத்துக்கு எதிர் தான் திராவிடம் அப்படின்றாங்க. இப்போ திராவிடம்ங்கிறது ஒரு தமிழ் தேசியத்துக்கு எதிரானதா அப்படின்றத நீங்க சொன்னீங்க. இப்போ தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் என்ன வேறுபாடு இருக்கு?
நீங்க தந்தை பெரியார் திராவிட நாடு என்று பேசியதெல்லாம் நீங்க பொதுவாக நீங்க அரசியல் ஆய்வாளர்களை அவர்களுடைய எழுத்துக்களை அவர்களுடைய ஆய்வுகளை எடுத்து பாருங்க. திராவிட இயக்கங்கள், நான் திராவிட இயக்கம்னு சொல்றது பெரியாருடைய திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கம் திராவிட நாடு என்று பேசினாலும் அவர்கள் தமிழ்நாட்டை குறித்து வைத்துத்தான் பேசினார்கள்.
இல்ல, அது கடந்த காலங்கள்ல. இப்போ திமுகங்கிற கட்சி வச்சு தானே பேச முடியும்.
இல்ல, திமுக திராவிட கட்சியே அல்லன்னு நான் சொல்றேன். திமுக எப்படி திராவிட கட்சி? திமுகவிடம் இந்திய கட்டமைப்பை எதிர்க்கிற கொள்கை ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கு? அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் இந்திய நலன் பற்றி பேசிட்டு இருக்காங்க. இவங்க naam thamizhar katchi ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வரைவுல ஒரே நாடு ஒரே தேர்தல்,
பெரியார் பேசுறது திராவிடம், திமுக பேசுறது திராவிடம் இல்லைன்றதான் சொல்றீங்க.
திராவிடம் இல்லை. திராவிடம்னா சாதி ஒழிப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு, வடவர் எதிர்ப்பு, இது மட்டுமல்ல தமிழ்நாடு விடுதலையும் உள்ளடங்கியதுதான் திராவிடம். ஏன்னா திராவிடர் ஏன் என்று ஒரு கட்டுரை பெரியார், திராவிடர்ன்ற சொல்ல எனக்கு ஏன் வேணும், ஏன் தேவைப்பட்டதுன்னு சொல்லுகிற போது நான் வந்து இந்தியன் இல்லைன்னு சொல்றேன், என் நாடு இந்தியா இல்லைன்னு சொல்றேன். அப்ப எனக்கு ஒரு அடையாளம் வேணும். என்ன அடையாளம்? தமிழன்னு சொன்னா பார்ப்பனரும் தன்னை தமிழன் என்று சொல்லி கொண்டு வந்துருவான். இது பற்றிய நமக்கு இருக்கிற கருத்து வேறு, அது பற்றிய திறனாய்வு என்பது வேறு. ஆனா பார்ப்பான் வரக்கூடாதுன்னா தமிழன்னு சொன்னா நானும் தமிழன் தான் வந்துருவான். அப்போ திராவிடன் நான் சொல்ல வேண்டி வந்தது. அப்ப இந்தியா, நான் இந்தியன் இல்லை, என் நாடு இந்தியா இல்லை என்பதற்காக பிறந்தது என்பதை எதிர்ப்பதற்காக பிறந்த ஒரு அடையாள சொல் தான் திராவிடம். இந்த பொருளில் தான் மு.க. ஸ்டாலின் அவர்கள் I belong to a Dravidian stock என்று ட்விட்டர் போட்டாரா?
இல்லை, அப்படி போடல. அதற்கு பிறகு இப்பொழுது வரை இந்திய நலன் பற்றி அவர்கள் கவலைப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறாங்க. ஏன்னா அவர் இந்திய அமைப்புக்கு உட்பட்ட ஒரு முதலமைச்சர். அதை வந்து நம்ம திராவிடம் என்றால் தமிழ்நாடு விடுதலை என்கிற அரசியல் இருக்கணும். இது நாம் தமிழர் கட்சிக்கும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இல்லை.
சரி, இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசியம்ங்கிறது எந்த அடிப்படை கொண்டது? அப்போ
அவர்கள் வந்து தமிழீழ விடுதலை, ஏன்னா இந்த பரந்த பூமி பந்தில் தமிழர்கள், தமிழ் தேசிய இனத்தவர்கள் இந்த உலகம் முழுவதும் பறந்து வாழுகிறார்கள். அவர்களுக்கென்று ஒரு தேசம் வேண்டும், அது தமிழீழ தேசம் அப்படின்னு திரும்ப திரும்ப அறைகூவுறாங்க. அப்போ நமக்கு எழும்புகிற கேள்வி என்னன்னா, இந்த உலகில் தமிழர்கள் பறந்து எங்கு வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் அவர்களுக்கு இரண்டு தேசிய இனங்கள் உண்டு. ஒன்று தமிழீழம், இன்னொன்று இந்த தமிழ்நாடு, தாய் தமிழகம் என்று சொல்லுகிற இந்த தமிழ்நாடு. இரண்டு தேசிய இனங்கள் இருக்கு.
இல்லை, விடுதலை பேசினாதான் தமிழ் தேசியம்னு சொல்ல வரீங்களா அப்போ?
நீங்கள் விடுதலை பேசுவதுதான் முழுமையான நிறைவான தமிழ் தேசியம்னு சொல்றேன். அதுக்கு ஒன்றே ஒன்று சொல்றேன், 65 மொழி போராட்டம், இந்தி ஆட்சி மொழி சட்ட திணிப்புக்கு எதிராக நடந்த வெகுமக்கள் போராட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் முன்னின்று நடத்திய போராட்டம், அது ஒரு தமிழ் தேசிய போராட்டம். ஏன்னா இந்தி ஒழிக தமிழ் வாழ்க, இதுதான் ஒற்றை முழக்கமாக அன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்தது. வரலாற்று ஆய்வறிஞர்கள் சொல்லுவாங்க, ஒத்துழையாமை இயக்கத்தை விட வெகு மக்கள் உணர்வுபூர்வமாக பங்களித்து கிளர்ச்சியோடு நடத்திய போராட்டம் 65 மொழி போராட்டம்னு இதை சொல்லுவாங்க. ஒத்துழையாமை இயக்கத்தோடு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. இந்த போராட்டம் எப்படி முடிந்தது? நேரு தந்த உறுதிமொழியின் அடிப்படையில் முடிந்தது. அதற்கப்புறம் தான் அது நீர்த்து போனது. திமுக அந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டது, ஆனால் மக்கள் ஏற்றுக்கொள்ள அந்த போராட்டம் ஆனால் மெல்ல மெல்ல முடிந்து போனது. நேரு உறுதிமொழியை கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கிய போராட்டம் நேரு உறுதிமொழியை கொண்டு முடித்துக் கொள்ள சொல்லுகிறது அதே திமுக. அப்போ இரண்டாம் மொழி போர் எங்கே முடிந்திருக்கணும்? தமிழ்நாட்டிற்கென்று ஒரு ஆட்சி மொழி வேண்டும். தமிழ்நாட்டுக்கு தமிழ்தான் ஆட்சி மொழி, தமிழ்நாட்டின் தேசிய மொழி தமிழ்தான் என்றுதான் அந்த போராட்டம் முடிந்திருக்கணும். இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்ற அதான பொருள். ஆனா நீங்க நேரு தந்த உறுதிமொழி என்ன? இந்தியை எல்லா மாநில மக்களும், எல்லா மொழி பேசுகிற மாநில மக்களும் ஏற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் ஆங்கிலத்தை துணை ஆட்சி மொழியாக நீடிக்கும்.
இல்லை, அதான் இன்னைக்கு ஐபிசி செக்ஷன் கூட இந்தியில கொண்டு இல்லை, இன்னைக்கு ஐபிசி செக்ஷன் கூட இந்தி தான்.
இந்த இந்த உறுதிமொழியை இருங்க, நான் ஒண்ணு கேட்டுறேன். இந்த உறுதிமொழியை ஏற்பது தமிழ் தேசியமா? இந்த போராட்டம் தமிழ் தேசிய போராட்டம். ஆனா அந்த போராட்டம் கண்டு நம்மிடம் முன்வைத்த தீர்வு தமிழ் தேசியமா அல்லது தமிழ் தேசியத்துக்கு எதிரானதா? இதுதான் நான் கேட்கிறேன். நீங்கள் தேசிய கட்சிகளை எதிர்க்கிறீர்கள், இந்த தேசியத்தை எதிர்க்கிறீர்களா? நீங்கள் தமிழ் தேசியம் என்றால் என்ன அர்த்தம்? நீங்க இப்படி பாருங்க, தமிழ் தேசியம்னு ஒரு சொல் ஏன் தேவைப்படுது? இந்த கட்டமைப்புக்குள் தமிழ் தேசியம் என்கிற ஒரு சொல் அரசியலில் என்ன அர்த்தத்தில் புழங்க வேண்டும்?
என்ன அர்த்தத்துல புழங்கணும்?
இந்திய தேசியத்திற்கு மாற்றான தமிழ் தேசியம்
அப்ப முதலமைச்சர் நாற்காலியில வர்றது தமிழ் தேசியம் இல்லைன்னு சொல்றீங்க.
தமிழ் தேசியம் அல்ல. முதலமைச்சர் நாற்காலியை, முதலமைச்சர் பதவியை அடைவதுதான் தமிழ் தேசியம் என்றால், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தலைவர் பிரபாகரனை முதலமைச்சர் ஆக்குகிறேன் என்றுதான் அன்றைய தலைமை அமைச்சர் ராஜீவ்காந்தி சொன்னார். அது என் மக்களுக்கு நான் செய்கிற துரோகம் என்று சொன்னார். ஏன்னா தலைவர் என்னுடைய இலக்கு தமிழீழ இறைமை பெறுவது, தமிழீழ குடியரசு அமைப்பது. இடையில் வந்து விடுதலை புலிகள் கட்சி என்று ஒரு கட்சியை தொடங்கி அதன் அடிப்படையில் தேர்தலில் நிற்பதற்கும் அவர்கள் ஒப்புக்கொண்டாங்க. அந்த தேர்தலில் பங்கேற்கலாமேன்னு கேட்கும்போது அப்புறம் தலைவர் விடுதலை புலிகள் கட்சி என்று நாங்கள் தேர்தலில் பங்கேற்கிறோம். ஆனால் இலங்கை அரசமைப்பில் இந்த தமிழீழ விடுதலையை கோருவது குற்றம்னு ஒரு சட்டம் வச்சிருக்கீங்க பாருங்க. பிரிவினைக்கு தடையாக ஒரு சட்டம் வச்சிருப்பாங்க. அந்த அந்த 17வது உறுப்புன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா அது நினைவில்லை. ஆனால் அந்த உறுப்பை நீங்கள் அரசமைப்பிலிருந்து நீக்கினால் நாங்கள் தேர்தலில் பங்கேற்கிறோம்னு சொன்னாங்க. இப்படி ஒன்றை முன்வைக்க நீங்க தயாரா? இப்படி இப்படி சொல்வது இதுதாங்க தமிழ் தேசியம். தமிழீழ குடியரசு என்கிற இலக்கை விட்டு கொடுக்காமல் நான் எந்த அரசியல் முடிவை வேண்டுமானாலும் எடுப்பேன், எந்த அரசியல் நகர்வுகளை வேண்டுமானாலும் செய்வேன். இந்த இலக்கே இல்லாமல் நீங்கள் எல்லாவற்றையும் அந்தரத்தில் பேசிக்கொண்டே இது தமிழ் தேசியம் என்று சொன்னால் அது தமிழ் தேசியமாக இருக்க முடியாது, அது தமிழ் தேசியம் இல்லை.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் the news lite.